Glory to Jesus. தேவனுடைய பிள்ளைகளே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கான ஜீவ ஊற்று நம்ம தியானிக்கலாம். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோடு சகித்தால் அதனால் என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியா இருக்கும். ரொம்ப ஒரு அழகான வார்த்தையை இங்கே பேதுரு எழுதி வச்சிருக்கிறார். என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு தவறை செய்து, ஏதோ ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு குற்றத்தை செய்து நாம் தண்டிக்கப்படும் போது, நாம் மனிதர்களால் அவமானப்படுத்தப்படும் போது அது நமக்கு நீதியா இருக்காது, கீர்த்தியா இருக்காதாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் நன்மை செய்து பாடும் பாடுபடும் போது பொறுமையோடு சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக கீர்த்தியா இருக்கும். தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில பாடுகளை எப்போ நம்ம சகி சகிக்கும் போது கர்த்தர் அதை நீதியா என்றார் அப்படின்னா, நன்மை செய்து பாடுகளை அனுபவிக்கும் போது, ஒரு நாலு பேருக்கு நன்மையை செஞ்சுட்டு நம்முடைய வாழ்க்கையில அவமானத்தை சந்திக்கும் போது, தேவனுக்காக எழும்பி பிரகாசித்து அதிலே நாம் ஒரு குறைவை காணும் போது, தேவனுக்காக வைராக்கியமாக செயல்பட்டு அது நிமித்தம் நாம துக்கமான காரியங்களை சந்திக்கும் போது கர்த்தர் சொல்றாரு, அந்த நிலையிலே அது எனக்கு மகிமை உள்ளதா இருக்குமா. எனக்கு அந்த வார்த்தையை படிக்கும்போது என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வந்தது. நான் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வேலை செய்து கொண்டிருக்கும் போது அங்கே சில மனக்கசப்பான அனுபவங்கள் நடந்துச்சு. அப்போ நான் ஆண்டவருடைய பாதத்துல ஜெபித்து கொண்டிருக்கும் போது மூன்று நாட்கள் கர்த்தர் என்னோட பேசலை. ஆனால் நான்காம் நாள் நான் ஜெபம் பண்ணும்போது இந்த அதிகாரத்தை எடுத்து கர்த்தர் படிக்க சொன்னார். அப்போதான் அந்த வசனத்தை படிக்கவும் நான் புரிந்து கொண்டேன். நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமாய் வாழும்போது நிறைய துன்பங்கள் துயரங்களை சந்திக்கிறோம். ஆனால் நம்ம கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறதுனால நம்ம துன்பங்கள் துயரங்களை சந்தித்தாலும் கர்த்தர் அதை நமக்கு நன்மையா மாற்றுகிறார். அது அவருக்கு முன்பாக நீதியாய் காணப்படுகிறது. ஆனால் நாம் குற்றம் செய்து பாடுபடும் போது அது நிச்சயமா தேவனுக்கு மகிமையாய் மாறாது. தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை நீங்க கேட்கும்போது உங்க வாழ்க்கையில நீங்க தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவங்களா இருக்கிற இருந்து, தேவனுக்கு முன்பாக எல்லாத்துலையும் சுத்த மனசாட்சியா நீங்க இருந்து, தேவனுக்கு முன்பாக நற்கிரியைகளை செய்து நீங்க பாடு அனுபவிக்கிறீங்களா? சோர்ந்தே போகாதீங்க, பயப்படாதீங்க. ஏன் தெரியுமா? அதன் நிமித்தம் கர்த்தர் உங்களையும் மேன்மைப்படுத்துவார். அதன் நிமித்தம் தேவனுடைய நாமம் மகிமைப்படுத்தப்படும். இந்த வார்த்தை உங்கள் இருதய பலகையிலே எழுதப்படுவதாக. God bless you.